புது இடங்களை தேடி கண்டுபிடிச்சி அதை நோக்கி பயணம் பண்ணி எனக்கு கிடைக்கக்கூடிய அனுபவத்தை உங்கள் கூட ஷேர் பண்ணுறதுல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. வணக்கம் நண்பர்களே, இது Oor Sutthi Vijay சேனல். நான் உங்கள் நண்பன் விஜய் பிரபாகர். ஊர் சுற்றுறது நாங்கள், அதை பார்க்க போகிறது நீங்கள். வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க.
இப்போது நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா ராம ஜென்ம பூமியில் இருக்கோம். அதாவது அயோத்தியாவில் இருக்கக்கூடிய ராமர் கோயிலை வந்து தரிசனம் செய்வதற்காக வந்திருக்கோம். இந்த ஜென்மத்தில் ஒரு தடவையாவது ராம ஜென்ம பூமியை பாத்திர மாட்டோமா அப்படின்ற ஒரு ஏக்கம் ரொம்ப நாளாக இருந்தது. அது வந்து எப்படியோ வந்து நிறைவேறிச்சு. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஆர்ச்சு ராமர் கோயிலுக்கு போகிறதுக்கு. இந்த மேலே தெரிகிற சூரியன் மாதிரி இருக்கக்கூடிய இது வந்து பார்த்தீங்கன்னா நைட் டைமில் வந்து லைட்னிங் சூப்பராக இருக்கும். லைட்டிங்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா வேற லெவலில் போட்டிருப்பாங்க. இந்த வீடியோவில் வந்து நம்ம என்னென்னலாம் பார்க்க போகிறோம் அப்படின்னா, அயோத்தியாவில் என்னென்ன பிளேசஸ் வந்து நம்ம போய் பார்க்கணும், ராமர் கோயில் வந்து எப்படி இருக்கும், ராமர் கோயிலுக்கு வெளியில் எப்படி இருக்குது, கோயிலுக்கு உள்ளுக்குள்ளே எப்படி இருக்குது, ராமர் சிலை எப்படி இருக்குன்றதை முதற்கொண்டு இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். அதனால் வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இது எதனால் நான் இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்க அப்படின்னு சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம வந்து அவ்வளோ தூரம் எல்லாருனாலையும் அங்கே போய் நேரில் பார்க்க முடியாத காரணத்தினால நீங்கள் வந்து இந்த வீடியோலேயே பார்த்துக்கலாம். நிறைய பேர்னால போகணும்னு ஆசை இருக்கும், பட் வந்து ஃபேமிலி சுச்சுவேஷன்னாலையும் கொஞ்சம் வசதி வாய்ப்பு கம்மியாக இருக்கிறனாலையும் வந்து போக முடியாத காரணங்கள் நிறைய இருக்கலாம். அவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா இந்த உத்தரப்பிரதேசில் இந்த அயோத்தியாவில் இருக்கக்கூடிய இந்த ராமர் கோவில் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி நேரில் இங்கிருந்தே பார்த்துக்கலாம். அதுக்காக நம்மளோட வீடியோவை வந்து ஃபுல்லாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போ ராமர் கோயிலுக்கு போகிறதுக்காக பிளான் பண்ணீங்க அப்படின்னா இது வந்து ஒரு நல்ல கைடன்ஸான ஒரு வீடியோவாக இருக்கும். எதனால் சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் போகிறதுக்கு முன்னாடி இந்தந்த இடங்கள்லாம் எப்படி இருக்குது அப்படின்றத நீங்கள் பார்த்து வச்சுக்கலாம். சரி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு முக்கியமான ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட் இது. இது வந்து ஒரு செல்ஃபி ஸ்பாட்னு கூட சொல்லுவாங்க. எதனால் அப்படின்னா மிகப்பெரிய வீணை வந்து இந்த இடத்துல வச்சுருக்காங்க பாருங்கள். இங்கே உங்களுக்கு தேவையான ஃபோட்டோஸ் வந்து எடுத்து வச்சுக்கோங்க ஞாபகார்த்தத்துக்காக. சரி, இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இப்போ நம்ம போயிட்டு இருக்கிறது எங்கே அப்படின்றத பார்த்தீங்கன்னா சரயு நதிக்கு வந்து நம்ம குளிக்கிறதுக்கு போயிட்டுருக்கோம். நம்ம போகக்கூடிய ஆட்டோவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆளுக்கு வந்து 20 ரூபா 30 ரூபா அந்த மாதிரி தான் சார்ஜ் பண்ணுவாங்க. 8 பேர் வந்து அந்த ஒரு ஆட்டோவில் வந்து ஏறணும்னு சொல்லுவாங்க.
இப்போ நம்ம வந்திருக்கக்கூடிய இடத்தினுடைய பெயர் வந்து சராயு நதி. இங்கே வந்து இப்போ நம்ம குளிக்கிறதுக்காக போகிறோம். ராம் மந்திருக்கு போகிறதுக்கு முன்னாடி விடியற் காலையில் இந்த பெரிய அழகான சராயு நதியில் நம்ம குளிச்சுட்டு ராம் மந்திருக்கு போகணும்.
அப்பா சூப்பராக இருக்குங்க சராயு நதி பார்க்கறக்கு. தண்ணி ரொம்ப ஸ்பீடாக தான் ஓடுது. அதனால் வந்து குளிக்கும்போது ரொம்ப சேஃப்டியாக தான் குளிக்கணும்.
ராம் மந்திருக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த சரயு நதியில் குளிச்சுட்டு போனால் தான் புண்ணியம்னு சொன்னாங்க. அதனால் நம்ம முதல்ல இந்த சரயு நதியில் குளியலை போட்டு அப்புறமா கோவிலுக்கு வந்து போகணும். இந்த கோவிலுக்கு போய் நம்ம தரிசனம் பண்ணுறதுக்கு முன்னாடி என்னென்னலாம் பண்ணணும் அப்படின்ற ப்ரொசீஜர்லாம் நம்ம அந்த வீடியோவில் தெளிவாக சொல்லியிருக்கோம். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக வந்து பாருங்கள்.
எவ்வளோ பெரிய பாலம் பாருங்கள். இந்த நதியை வந்து கடக்கிறதுக்காக பெரிய பாலம் கொடுத்துருக்காங்க. அந்த சைடில் இன்னொரு பாலம் இருக்குது. ப்ராக்டிக்கலாக சொல்லப்போனால் இங்கே ஒரு பேட் திங் என்ன அப்படின்னா, நம்ம பெரிய நதியில் வந்து தண்ணி வந்து ஃபோர்ஸாக போயிட்டுருக்கு இல்லையா, அந்த ஃபோர்ஸில் வந்து குளித்தா யாருக்காவது ஆபத்துகள் நிகழ வாய்ப்பு இருக்குது, தண்ணியில் இழுத்துட்டு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, இந்த மாதிரி மிதக்கக்கூடிய ஒரு சிஸ்டம் வந்து அவங்க போட்டு இந்த மாதிரி சின்ன இடம் இருக்குது பார்த்தீங்களா, இதுக்குள்ளே மட்டும்தான் குளிக்க சொல்கிறாங்க. அங்கங்கே இந்த மாதிரி வந்து போட்டு வச்சுருப்பாங்க. இங்கே இங்கே இந்த மாதிரி சின்ன பிளேஸ்க்குள்ளே தான் வந்து எல்லாருமே குளிச்சுட்டு குளிச்சுட்டு போய்க்கணும். இது வந்து பார்க்குறதுக்கே நம்மளுக்கு வந்து ஒரு அன்கம்ஃபர்ட்டான ஒரு ஃபீல் இருக்குது. கம்ஃபர்ட்டாக நம்ம குளிச்சுட்டு சந்தோஷமாலாம் குளிக்க முடியாது போல் தெரியுது. நீங்கள் வந்து நம்ம பேருக்கு வந்து ஒரு முக்கல் போட்டு அப்புறம் நம்ம கிளம்பி நம்ம ரூமுக்குன்னு எடுத்துருந்தோம் அப்படின்னா ரூமில் போய் குளிச்சுக்கணும், அதுதான் பெட்ரு. இதில் ரொம்ப நேரம் குளித்தாலும் நம்மளுக்கு வந்து ஸ்கின் டிசீசஸோ இல்லை இச்சிங்கோ வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நேற்று வந்து நாங்கள் திருவேணி சங்கமத்தில் குளித்தோம். அப்போ வந்து பார்த்திங்கன்னா அப்படி தான் அந்த தண்ணியும் வந்து இதே மாதிரி தான் இருந்தது, கலங்களாக மண் கலந்த மாதிரி. அதில் நாங்கள் குளித்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அங்கங்கே அரிக்க ஆரம்பிச்சிருச்சு, கை காலெலாம் எல்லோரும் சொரிஞ்சிக்கிட்டே இருந்தாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இதில் டக்குன்னு குளிச்சுட்டு முக்கல் போட்டு நம்ம வந்து ரூமில் போய் நல்லா ஃப்ரெஷ்ஷாக குளிச்சுட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு ராமர் கோயிலுக்கு வந்து போகலாம். இப்போ இங்கே இருக்கக்கூடிய அட்மாஸ்பியர், அந்த நிலவரம் என்ன அப்படின்றத நான் சொல்லிட்டேன்.
இந்த சரயு நதியில் நம்ம குளிச்சுட்டு போகிற வழியில் வந்து இந்த மாதிரி வளர்ப்பு பாம்புகள் வந்து நிறைய வச்சுருப்பாங்க. அதை வந்து நம்ம கொஞ்சம் காசு கொடுத்து நம்ம ஃபோட்டோஸ் வந்து எடுத்துக்கலாம், செல்ஃபிஸ் எடுத்துக்கலாம். இந்த பாம்பை வச்சு நான் பண்ண அட்ரோசிட்டிஸ் வந்து கொஞ்சம் பாருங்கள், நல்லாயிருக்கும். சரயு நதியிலிருந்து நீங்கள் குளிச்சுட்டு போகும்பொழுது இந்த மாதிரி நிறைய இடத்துல வந்து கருநாக பாம்பு, நாகப்பாம்பெல்லாம் வச்சு வித்த காமிச்சிட்டு இருப்பாங்க. அதையும் நீங்கள் பாருங்கள்.
இல்ல
கடியாரம் வாங்குறது.
வீடியோ.
நிறைய பேர் இந்த வீடியோவை வந்து பார்த்துட்டு நல்லா இருக்கு, பரமசிவன் மாதிரி கழுத்துல எல்லாம் போட்டிருக்காங்க, எப்படி வந்து தைரியமாக போட்டீங்கன்னு சொல்லிலாம் கேட்டாங்க. நீங்கள் இந்த வீடியோ பார்த்தோன்னே உங்களோட மனசில் என்ன தோணுச்சு அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் வந்து கேளுங்க. நான் கண்டிப்பாக பதில் வந்து சொல்கிறேன். நம்ம பேச்சு வழக்கில் பொட்டி பாம்பாக அடங்கிட்டான்டா அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி இந்த பாம்பு வந்து பொட்டி பாம்பாக அடங்கிடுச்சுங்க. நம்ம என்ன பண்ணாலும் அது பேசாமல் குழந்த மாதிரி இருந்துச்சு. எனக்கு இந்த அனுபவம் வந்து ரொம்ப வித்தியாசமான ஒரு அனுபவமாக இருந்துச்சு. உங்களுக்கு கூட ஷேர் பண்ணலாம் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ வந்து நான் பதிவு பண்ணுறேன். இது பார்க்குறதுக்கே வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருந்தது. பாம்பு வந்து தொட்டால் எப்படி இருக்கும், அது எப்படியெல்லாம் வந்து ஆக்ட் பண்ணும், நம்ம வந்து எப்படி ஹேண்டில் பண்ணுறது அப்படிங்கிறத இங்கே நீங்கள் போனீங்கன்னா சும்மா ஒரு 20 ரூபா 50 ரூபா கொடுத்து இந்த ஒரு அனுபவத்தை கண்டிப்பாக வந்து நீங்கள் ஃபீல் பண்ணி பாருங்கள். தண்ணி சரியில்லாத காரணத்தினால சரயு நதியில் ரொம்ப நேரம் குளிக்கல. ஜஸ்ட் ஒரு 3 தடவை முங்கி எந்திரிச்சிட்டு ரூமில் வந்து நல்லா குளிச்சு கிளம்பிட்டு இப்போ வந்து ராமர் கோவிலுக்கு போயிட்டு இருக்கோம். இங்கே வந்து நம்ம ஒரு பேக்கேஜ் மாதிரி எடுத்துக்கலாம். அந்த ஆட்டோக்காரங்கள்ட்ட சொல்லி அவங்க வந்து முக்கியமான ஒரு 4-5 பிளேசஸ் வந்து இந்த அயோத்தியாவில் காமிப்பாங்க. ஒரு நாள் மட்டும் நீங்கள் ஸ்டே பண்ணுற மாதிரி பிளான் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா ராமர் கோவில், ஹனுமன் கோவில், ஹனுமன் வாழ்ந்த வீடு, சீதாதேவி வாழ்ந்த வீடு அப்படின்னு சொல்லி முக்கியமான ஒரு 4-5 இடங்கள் காமிப்பாங்க. அதற்கு வந்து இந்த வழியில தான் நம்ம போகணும். ஜஸ்ட் வந்து ஒரு 2.5 கிலோமீட்டர்லேருந்து 3 கிலோமீட்டருக்குள்ள நம்ம வந்து அந்த ஸ்பாட்டை போய் ரீச் ஆயிடலாம். இப்போ வந்து உத்தரப்பிரதேசில் இருக்கக்கூடிய வீடுகள், அந்த கட்டிடங்கள், கோவில்கள் எல்லாமே எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க. டோட்டலாக நம்மளுடைய சிட்டிஸ்லேயும் நம்மளுடைய அந்த ஊர்களிலே இருந்து வாழ்ந்து பழகியிருப்போம். பட் உத்தரப்பிரதேஷ் எப்படி இருக்கு அப்படின்றத இந்த வீடியோ மூலமாக நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து நம்ம வந்து இன்னொரு சில வினாடிகளில் வந்து அந்த ராமருக்கு வந்து பட்டாபிஷேகம் பண்ணக்கூடிய இடத்த வந்து காமிக்கிறேன்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ அந்த இடம் வந்துருச்சு. இங்கே வந்து இந்த ஆட்டோ ஓரங்கட்டி நிறுத்துவாங்க. நம்ம எல்லாரும் உள்ளே போயிட்டு இந்த ராமருக்கு வந்து பட்டாபிஷேகம் பண்ண இடம் வந்து எப்படி இருக்கு, அங்கே இருக்கக்கூடிய விஷயங்கள் என்னென்ன, உள்ள என்னென்ன பொருட்கள்லாம் வச்சிருக்காங்க அப்படின்றது எல்லாமே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க உள்ளே போய் பார்க்கலாம்.
இப்போ நம்ம வந்திருக்கிற இடம் வந்து சாலிகிராம் அப்படிங்கிற ஒரு கோவில். நம்ம வந்து ராமர் கோவிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி இங்கே சாலிகிராம் கோவிலை பார்த்துட்டு தான் வந்து அங்கே போய் சாமி கும்பிடணுன்ற மாதிரி சொன்னாங்க.
இங்கே என்னெல்லாம் ஃபேமஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ராமர் யூஸ் பண்ணார் இல்லைங்களா, வில்லு, அம்பு, இப்போ ஹனுமன் யூஸ் பண்ண கதை, இது அந்த மாதிரி பொருட்களை வந்து ரொம்ப பிரம்மாண்டமான உருவத்தில் செஞ்சு வச்சுருப்பாங்க. அது வந்து ராஜஸ்தான்லேருந்து சிலர் வந்து இந்த கோவிலுக்காக வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஒரு ப்ரெசன்ட் பண்ணியிருக்காங்க, பார்க்குறதுக்கு வந்து பிரம்மாண்டமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு.
அப்புறம் அந்த காலத்தில் இருந்த பாறைகள் இதெல்லாமே இங்கே தான் இருக்குது. அதையும் வந்து இப்போ நான் உங்களுக்கு காமிக்கிறேன், அதையும் பாருங்கள்.
இதெல்லாம் வந்து ஆக்சுவலாக கிடைக்காத ஒரு காட்சி. யாரும் வந்து அதிகமாக வீடியோஸில் போட்டிருக்க மாட்டாங்க. ஸோ நம்மளுடைய வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா வந்து நீங்கள் வீட்டில் இருந்து இங்கே ராமரோட பூமி வந்து நம்ம பார்க்க போகிறோம். அயோத்தியா எப்படி இருக்குது அப்படின்றத வந்து நம்ம பார்க்குறோம். அதனால் வந்து ஃபுல்லாக வந்து நீங்கள் பாருங்கள். நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.
இது என்ன கல்லு மலையா இருக்கு.
இங்கிருந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே அவர் யூஸ் பண்ண, அது அவர் காலத்தில் இருந்த பாறைகள்.
இந்த பாறைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா வெவ்வேறு ஊர்களில் இருந்து கொண்டு வரப்பட்டிருக்கு. ஒவ்வொரு கற்களும் ஒவ்வொரு நிறத்திலையும் ஒவ்வொரு வடிவத்திலையும் இருக்கு. அதை உள்புறம் பார்த்தீங்க அப்படின்னா தெரியும். ஒன்று வந்து வலுவலுன்னும், இன்னொன்று வந்து பாறை மாதிரியும், ஒன்று வெள்ளையாகவும், ஒன்று வந்து ஆரஞ்சு கலர்லையும், ஒன்று சிவப்பு கலரில், இந்த மாதிரி விதவிதமாக இருக்குது. அதை வந்து நம்மளால் நல்லா பார்க்க முடியுது. பொதுவாக நம்ம ஊர்களில் இல்லாத ஒரு விஷயம் வந்து நார்த் இந்தியாவில் இருக்குது. அது என்ன அப்படின்னா, கோவில்களில் இருக்கக்கூடிய லிங்கங்களை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கையாலேயே வந்து தீர்த்தங்கள், பூக்கள் எல்லாம் எடுத்து நம்ம சாமிக்கு மேலே போட்டு அபிஷேகங்கள் பண்ணலாம். ஆனால் வந்து நம்ம ஊர்களில் பார்த்தீங்கன்னா அர்ச்சகர்களை போட்டு அவங்க மட்டும்தான் வழிபாடு பண்ணுவாங்க. பட் இங்கே வந்து நம்ம கையாலேயே வந்து வழிபாடு பண்ணலாம். சரி, நம்ம வந்து எப்படி இருக்குது, இந்த சிவலிங்கம் எப்படியெல்லாம் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நார்த் இந்தியாவில் கொஞ்சம் விசேஷமான கோவில்களில் வந்து பீடம் வந்து பளிங்கு கற்களால் செஞ்சுருப்பாங்க. அதையும் வந்து இந்த கோவிலில் இப்போ நம்ம பார்க்கலாம்.
இது வந்து சிவன் கோவில் நம்ம பார்த்துட்டு இருக்கோம்.
சரி, உள்ள
இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய தீபம், கிட்டத்தட்ட வந்து ஒரு 10 அடியாவது இருக்கும். அதே மாதிரி அப்போ வாசிக்கப்பட்ட ட்ரம்ஸ் பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு சொல்லிட்டு ஒருத்தர் நான் நிற்கிறாரு, அவரோட உயரத்தையும் ட்ரம்ஸையும் வந்து பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு.
உங்களுடைய சார்பாக நானும் வந்து வேண்டிக்கிறேன், எல்லாரும் நல்லா இருக்கணும்னு சொல்லி சிவபெருமான் கிட்ட வேண்டிக்கிறேன்.
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
பாகுபலி படத்துல வந்த மாதிரி எந்த நேரமும் சிவனுக்கு வந்து உச்சி குளிர்ந்துட்டு இருக்கிற மாதிரியான ஒரு அமைப்பு நார்த் இந்தியாவில் எல்லா பக்கமும் வச்சிருக்காங்க. இப்ப நம்ம இருக்கக்கூடிய இந்த இடம் வந்து ராமருக்கு பட்டாபிஷேகம் செய்யப்பட்ட இடம்.
இங்கே வந்து ரொம்ப பிரம்மாண்டமான ஒரு வில்லும் அம்பும் வச்சுருக்காங்க. ஹனுமான் யூஸ் பண்ண கதையும் வந்து இங்கே இருக்குது. அதை வந்து நம்ம பக்கத்தில் போய் பார்க்கலாம். ஒருத்தர் போகிறாரு பாருங்க, அவருக்கும் அந்த வில்லுக்கு எவ்வளோ பெருசு சைஸ் இருக்குன்னு சொல்லி பாருங்க. அப்பா,
இவ்வளோ பெருசு அவர் எடுத்து யூஸ் பண்ணியிருந்தாருன்னா எப்படி இருக்கும், அப்போ அவர் எவ்வளோ ஹைட்டில் இருந்திருப்பார், எவ்வளோ பெருசாக இருந்திருப்பாருன்னு யோசிச்சு பாருங்கள். ஆக்சுவலாக இது அவர் யூஸ் பண்ணது அப்படின்றதுக்கான ப்ரூஃப் வந்து எதுவும் இல்லை. இங்கே வந்து இவ்வளோ பெருசாக செஞ்சு வச்சுருக்காங்க ஒரு காட்சிக்காக, ஒரு பிரம்மாண்டமாக இருக்கிறதுக்காக கூட இருக்கலாம் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு கணிப்பு. இந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் போயிட்டு கண்டிப்பாக ஒரு 4-5 ஸ்டில்லுனாவது நச்சுன்னு எடுத்து வச்சுக்கோங்க ஞாபகார்த்தத்துக்காக.
கதை பாருங்கள் எவ்வளோ பெரிய கதையாக இருக்குன்ட்டு, ரொம்ப பெருசுங்க. அந்த சிவன் கோவிலுக்கு பின்னாடியே பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஒரு பூங்காவனம் மாதிரி ஒன்று வச்சுருக்காங்க. இங்கே வந்து விநாயகர் பெருமான் இருப்பார். அவரையும் வந்து நம்ம பார்த்து வழிபாடு பண்ணிடலாம். ஒரு செகண்டு. விநாயகர், ஹனுமான் ரெண்டு பேருமே இருக்காங்க. நம்ம அடுத்த பிளேஸுக்கு போவோம். ஆக்சுவலாக வந்து இந்த பிளேஸ் வந்து ராமருக்கு வந்து பட்டாபிஷேகம் பண்ணப்பட்ட இடம்.
இங்கே அயோத்தியாவில் பார்த்தீங்கன்னா நிறைய ராமர் கோவில் வந்து இருக்குது. எல்லாமே பளிங்கு கற்களால் செஞ்சுருக்காங்க. சிலைகள் வந்து வேற லெவலில் இருக்குன்னு தான் சொல்லணும். நாங்கள் நிறைய கோவில் பார்த்தோம், எல்லாமே வந்து பளிங்கு கற்களில் ராமன், லக்ஷ்மணன், சீதா தேவி 3 பேர்த்துமே வந்து சூப்பராக செஞ்சுருந்தாங்க. இந்த ஊரில் யூஸ் பண்ணக்கூடிய வெஹிக்கிள்ஸ் எல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்கள். டிரான்ஸ்போர்ட்டேஷனை பொறுத்த வரைக்கும் கவர்மெண்ட் பஸ்ஸோ ப்ரைவேட் பஸ்ஸோ ஒன்று கூட நாங்கள் பார்க்கல. எல்லாமே இந்த மாதிரியான ஆட்டோக்கள் தான். ஆட்டோக்கள், அப்புறம் பேட்டரி கார்ஸ், அதாவது வந்து பேட்டரியில் வந்து 3 சக்கரம் 4 சக்கரம் அட்டாச் பண்ணப்பட்ட வெஹிக்கிள்ஸ் தான் வந்து ஓட்டிகிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு வெஹிக்கிளுக்கும் ஒரு பேசஞ்சருக்கு 20 ரூபா 30 ரூபா அப்படின்னு சொல்லி சார்ஜ் பண்ணிக்கிறாங்க. இப்போ அடுத்ததாக வந்து நம்ம ராம் தர்பார் அப்படின்ற ஒரு பிளேஸை வந்து பார்க்க போகிறோம். இங்கேயும் வந்து ராமருக்கு வந்து பட்டாபிஷேகம் நடந்திருக்கு. இந்த இடத்துல தான் வந்து சீதா தேவி அவர்கள் வந்து வாழ்ந்தது, அவங்க சமையல் செஞ்ச இடம்லாம் இங்கே இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. நம்ம டிவியில் பார்த்த ஒரு சுவாமிஜியும் இங்கே வந்து இருப்பார். ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, உள்ளே வந்து எல்லாத்தையும் உட்கார வச்சு ஒரு பாட்டு பாடுறேன் அது இதுன்னு சொல்லிட்டு மினிமம் 500, அப்புறம் வந்து 1500 இதெல்லாம் சாப்பாடு காசு கொடுங்கன்னு சொல்லி கேட்பாங்க. அதாவது அன்னதானத்திற்காக வேணும்னு சொல்லி கேட்பாங்க. கொஞ்சம் உஷாரா இருங்க.
இது வந்து ராம் தர்பார்னு சொல்லுவாங்களாமா, ராம் பட்டாபிஷேகம் பண்ண இடம். இதுவும் இங்கேயும் வந்து பட்டாபிஷேகம் பண்ணியிருக்காங்களாம். டோட்டலாக கோயிலோட அமைப்பே வந்து வேறு மாதிரி தான் இருக்குது.
இங்கே தான் வந்து சீதா தேவி வாழ்ந்ததாக சொல்லப்படுகிறது. உத்தரப்பிரதேச பொறுத்த வரைக்கும் அங்கங்கே நிறைய கோயில்கள், சின்ன சின்ன கோயில்கள் கட்டி உள்ளே வாங்க சாமி கும்பிடுங்க காசு போடுங்கன்னே தான் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதனால கொஞ்சம் ஜாக்கிரதையாகவே இருங்க. சரி, நம்ம உள்ளே போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லி.
ஜெய் ஜெய் ஜெய்.
ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம்.
ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம்.
இங்க இருக்க கோயில் பேர், இது கோயில் பேர் ஸ்ரீராம் பட்டாபிஷேகம் கோயில். जब प्रभु श्री रामचंद्र जी लंका में रावण को मारकर इंगर के वर्तारा, राम के कुल गुरु वशिष्ठ मुनि ने श्री राम का पट्टाभिषेकम किया। भीमियावना खुलाई लो अम्मा। इधर श्री राम ने 11,000 वर्ष बैठकर श्री राम ने राज्याभिषेकम किया। यदि पट्टाभिषेकम कोयल इंगर के सीता अम्मा समिल रूम, सीता अम्मा समिल रूम के डेली 4000 सन्यासी 200 विद्यार्थी में पशु का फ्री सापड़ वर्तारा। आप अपने हाउस में, टेलीविजन में, पेपर में सुनते थे, पढ़ते थे अयोध्या कौन है ऐसे स्वामी जी महाराज, स्वामी नेम रामदास जी महाराज, जो श्री राम मंदिर कोयल प्रेसिडेंट, जिनका संकल्प जब तक राम का कोयल नहीं तब तक सापड़ वेंडाला। इंगर के कोयल नमस्कारम, नेक्स्ट स्वामी का दर्शनम। सुलंगा श्री रामचंद्र मूर्ति के।
சிம்பிளாக இவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இந்த இடத்துலையும் ராமருக்கு வந்து பட்டாபிஷேகம் நடந்துச்சுன்னு சொல்கிறாரு. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த இடத்துல சீதாதேவி வந்து சமையல் செஞ்சாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த காலத்திலேயே வறுமையில் இருக்கக்கூடிய மக்களுக்கு நூற்றுக்கணக்கான மக்களுக்கு வந்து அன்னதானம் செய்யப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. அதனால நம்மளும் வந்து முடிஞ்ச வரைக்கும் நிறைய பேர்த்துக்கு அன்னதானம் செய்யலாம். வறுமையில் இருக்கக்கூடிய மக்களுக்கும் ஏழை எளிய மக்களுக்கும் அன்னதானம் செஞ்சோம்னா அவங்களுடைய வயிறும் நிறையும், அவங்களுடைய மனசும் நிறையும். அதனால உங்களால் முடிஞ்ச வரைக்கும் நீங்களும் வந்து அன்னதானம் பண்ணுங்க.
இப்போ வந்து நம்ம ராமர் கோயில் பக்கத்தில் வந்தாச்சு. அயோத்தியாவில் இருக்கோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரீட் எல்லாமே வந்து இந்த மாதிரி தான் சந்து குந்தாக தான் இருக்குது. இந்த மாதிரி தான் இருக்குது. ரொம்ப பெரிய பெரிய ரோடெல்லாம் கிடையாது. ஆட்டோ வந்து 2 ஆட்டோ வந்துச்சுனாலே டிராஃபிக் ஆயிரும். ஸோ வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா ஒரு அரை கிலோமீட்டருக்கு முன்னாடி வந்து நடந்து வர சொல்லிட்டாங்க. லெஃப்ட் சைடில் நம்ம போனோம் அப்படின்னா ராம் மந்திர். இந்த இடத்துல தாங்க பெரிய ரோடு வருது, ஜாயிண்ட் ஆகுது. கூட்டத்தை பார்த்தீங்களா எவ்வளோ கூட்டம்ன்ட்டு, சரியான கூட்டம். எப்படியோ வந்து ராம் ஜென்ம பூமிக்கு வந்தாச்சு. இப்போ வந்து நம்ம ராம் மந்திருக்கு போக போகிறோம். பக்கத்தில் போயிட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். செம டிராஃபிக்காக இருக்குது. கடை வீதி வந்து நல்லா பெரிய கடை வீதியாக இருக்குது. இங்கே வந்து உங்களுக்கு தேவையான எல்லா திங்ஸையும் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இங்கே வந்து வயதானவர்கள் வந்து நடக்க முடியல அப்படின்னா நீங்கள் வந்து கவலைப்பட வேண்டியதில்லை. உங்களுக்கு வந்து வீல் சேர் வச்சு அவங்களே தள்ளிட்டு போய் கோயில்கிட்ட இறக்கி விடுவாங்க. அதுக்கு வந்து சார்ஜஸ் வந்து கேட்பாங்க. அது வந்து நீங்கள் வந்து பேரம் பேசிக்கணும். ஒரு பையன் 100 ரூபா சொல்லுவான், ஒருத்தன் 150 ரூபா சொல்லுவான். நீங்கள் வந்து 50 ரூபாய்க்கு 30 ரூபாய்க்கு கூட கேளுங்க. பட் வந்து 50 ரூபா வரைக்கும் கூட்டிகிட்டு போகிறாங்க. ஏன்னா நாங்கள் வந்து டீமில் வந்து பார்த்திங்கன்னா 4-5 பேர் வந்து வீல் சேரில் வரலான்னு சொல்லிட்டு பாட்டிகள் 2-3 பாட்டிகள் வந்து வீல் சேர்லேயும் 2 தாத்தாக்கள் வீல் சேர்லையும் வந்தாங்க. எல்லாத்துக்கும் பேசி 50 ரூபான்னு சொல்லி பேசி வீல் சேரில் வந்துட்டு இருக்காங்க.
So வந்து நீங்கள் வீல் சேரில் போகிற மாதிரி இருந்தால் நீங்கள் அதில் போய்க்கலாம். இப்போ வந்து நம்ம ராம் மந்திர் பக்கத்தில் வந்தாச்சு. கடை வீதி வந்து ரொம்பவே டிராஃபிக்காக இருக்குது. ஸோ குழந்தைகளை கூப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா கொஞ்சம் சேஃப்டியாக கூட்டிகிட்டு வாங்க. அதே மாதிரி உங்களுடைய திங்ஸ் வந்து நீங்கள் பத்திரமா பார்த்துக்கணும், அது உங்களுடைய பொறுப்பு தான். இங்கே வந்து இன்னொரு விஷயம், முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, கிளாக் ரூம் வந்து அவைலபிள் தான். ஊருக்குள்ளே வந்து நீங்கள் இறங்கும் போது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, எதுவுமே கொண்டு போகக்கூடாது, எதுவுமே அலௌடு இல்லை அப்படி இப்படின்னு சொல்லி பீதியை கிளப்புவாங்க, பயப்படுத்துவாங்க. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. இங்கே வந்து கிளாக் ரூம் இருக்குது. மொபைல் ஃபோன் கிளாக் ரூமில் வச்சுக்கலாம். அதாவது வந்து பேக் நீங்கள் கொண்டு வந்தீங்க அப்படின்னா உங்கள் பேக்கில் மொபைல் ஃபோன் வச்சு லாக் பண்ணிவிட்டு பேக்கை வந்து கிளாக் ரூமில் வச்சுருங்க. எல்லாமே ஃப்ரீன்னு தான் சொல்லியிருக்காங்க. நான் அதையும் பக்கத்தில் போய் பார்த்துட்டு என்ன டீட்டெயில்ன்றதை பார்த்துட்டு சொல்கிறேன். இப்போ நம்ம ராம் மந்திருக்கு வந்தாச்சு. ரொம்ப டிஸ்டன்ஸ் எல்லாம் இல்லைங்க, வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். அவங்க இறக்கி வர்ற தூரத்துலேருந்து ஒரு 10 நிமிஷம் நடந்தால் போதும். அவங்க வந்து கேட்டிங்கன்னா ஆட்டோவில் ஏறுறதுக்கு முன்னாடி பயங்கரமாக சொல்லுவாங்க. 1 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டரும் பயப்படுவாங்க, பயப்படுத்துவாங்க. அப்படிலாம் கிடையாது. ஜஸ்ட்டு ஒரு 10 நிமிஷம் 1/4 மணி நேரம் நடந்தால் போதும். இங்கே க்யூ நிற்கிது பார்த்தீங்களா, இங்கேருந்து க்யூ ஸ்டார்ட் ஆகுது. இந்த க்யூ ஃபுல்லாக நீங்கள் நின்று தான் சாமி வந்து பார்க்க முடியும். கிட்டத்தட்ட 3-4 மணி நேரம் பக்கம் ஆயிரும். நான் க்யூ கிட்ட போயிட்டு உங்களுக்கு நான் வீடியோ போடுறேன். போர்டில் நீங்கள் பார்த்தா தெரியும், ஸ்ரீராம் ஜென்மபூமி. இந்த கோயிலுக்கு வந்து நம்ம போகிற வழி இந்த பக்கம் இருக்குன்னு சொல்லிட்டு. கூட்டத்தை பாருங்க, எவ்வளோ கூட்டம் அப்படின்னு சொல்லி நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்குவீங்க. பயங்கரமான கூட்டங்க. கியூ வந்து இங்கேயே ஸ்டார்ட் ஆகுது. இங்கேருந்தே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கியூவில் போக வேண்டியது இருக்கும். இங்கே நிற்கிறது ஃபுல்லுமே கியூ தான். ஏகப்பட்ட லைன் வந்து விட்டுருக்காங்க, கியூ விட்டுருக்காங்க. அதில் வந்து நம்ம வரிசை அப்படியே போகணும். இந்த பக்கம் வந்து வெளியே வர்றது, இந்த பக்கம் உள்ளே போகிறதுன்னு நினைக்கிறேன். இந்த பக்கம் கியூ பார்த்தீங்கன்னா தெரியுதா? இதை விட கூட்டம் வரும்போது இந்த எல்லா கியூலையுமே வந்து ஆளுகளை வந்து ஃபில் பண்ணி அனுப்பிச்சி விடுவாங்க. இப்போதைக்கு வந்து இப்பயும் நல்ல கூட்டம் தான். பட் வந்து ஓரளவுக்கு கட்டுப்படுத்தக்கூடிய அளவில் இருக்கிறனால இந்த ஒரே கியூவில் மட்டும் இப்போதைக்கு அனுப்பிச்சிட்டு இருக்காங்க. சரி, இன்னும் நான் பக்கத்தில் போயிட்டு கோயில் காமிக்கிறேன். இப்போ வந்து நம்ம மெயின் என்ட்ரன்ஸ்க்கு வந்தாச்சு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்பெக்ஷன் பண்ணுறாங்க, செக்கிங் பண்ணுறாங்க. மேபி கிளாக் ரூம் இங்கே இருந்தது அப்படின்னா மொபைலையும் நம்ம பேக்கையும் வந்து இங்கே வைக்கிற மாதிரி இருக்கும். பேக் வந்து செக் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பெரிய ஒரு ஷெட் வரும்.
Chappal token வந்து இங்கே நம்ம போட்டுக்கலாம். அடுத்து வந்து நம்ம பேக்குக்கு டோக்கன் போட்டுக்கலாம். இங்கே கொடுக்கக்கூடிய சாவி வந்து பத்திரமா வச்சுக்கோங்க. செப்பல் ஸ்டாண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இங்கிருந்து அங்கே வரைக்கும் பெரிய கியூவே வச்சுருக்காங்க. ஏகப்பட்ட ரேக் இருக்குது, நீங்கள் எங்கே வேணாலும் வச்சுக்கலாம். அதை வச்சு முடிச்சுட்டு உங்களுடைய மொபைலு அப்புறம் மற்ற திங்ஸ் எல்லாம் வந்து பேக்குள்ளே வச்சு இந்த லாக்கரில் வந்து நீங்கள் வச்சுருங்க. எக்ஸப்ட் வந்து மணி, ஐடி கார்டு, ஏடிஎம், ஜுவல்லரி இதெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா அதெல்லாம் எடுத்துட்டு கொஞ்சம் காஸ்ட்லியான திங்ஸ் எல்லாம் தனியாக கையில் வச்சுக்கோங்க. மற்ற திங்ஸை மட்டும் நீங்கள் வந்து இந்த லாக்கரில் வச்சு டோக்கன் வாங்கிட்டு போயிருங்க. டோக்கன் வாங்கிட்டு போனதுக்கப்புறம் தான் முக்கியமான செக்கிங்கே இருக்குது. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா விஷயத்தையும் வந்து தெளிவாக செக் பண்ணுறாங்க. நம்ம பர்ஸ் முதற்கொண்டு உள்ளே என்ன வச்சுருக்கோம் அப்படின்றத செக் பண்ணுறாங்க. போகிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு ஃபோட்டோ வச்சுருந்தாங்க. அங்கே வந்து நாங்கள் ஃபேமிலியோட ஒரு ஃபோட்டோஸ் வந்து எடுத்துக்கிட்டோம் ஞாபகத்துக்காக. சரி, இப்போ அடுத்து வந்து நம்ம பில்டிங் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். ராமர் கோவிலுக்கு நம்ம வந்தாச்சு. வெளியிலிருந்து பார்க்கும் பொழுது கோவில் இந்த மாதிரி தான் இருக்கும். சிற்பக்கலை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருந்துச்சுன்னு தான் சொல்லணும். ஏன்னா வந்து அந்த அளவுக்கு டிசைனிங் ஆகட்டும், அந்த பிளானிங் ஆகட்டும் ரொம்பவே சூப்பராக பண்ணிட்டு இருக்காங்க. இன்னுமே வந்து வெளியிலையும் உள்ளுக்குள்ளேயும் வந்து 2-3 வருஷத்துக்கு வேலை இருக்கிற அளவுக்கு இன்னும் வந்து வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. கோவிலுக்கு உள்ளுக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா சிற்பக்கலை வந்து நம்ம ஆச்சரியப்பட்டு பார்க்குற அளவுக்கு இருக்கு. ரொம்பவே சூப்பராக இருக்குன்னு தான் நான் சொல்லுவேன். எதனால நான் சொல்கிறேன் அப்படின்னா, நாங்கள் பார்த்து வியந்து போன ஒரு விஷயமா இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், பழங்காலத்தில் ஒரு கோவிலில் வந்து எப்படிலாம் டிசைன் பண்ணியிருந்தாங்களோ அந்த மாதிரி ஒரு அரசருடைய மகால் வந்து எப்படிலாம் இருந்துச்சோ அந்த மாதிரியான ஒரு டிசைனிங் கூட பண்ணியிருந்தாங்க. அங்கே இருக்கக்கூடிய சிலைகள் வந்து பார்த்து பார்த்து செதுக்கப்பட்டதாக இருந்துச்சு. மாளிகை மாதிரி இருக்குங்க கோவில். நம்ம வந்து சாமியை பார்க்கறதுக்கு ரொம்ப தூரத்துல இருந்து நம்ம போகும்போதே சாமி வந்து தெளிவாக நம்மளுக்கு விசிபிள் ஆகும். இந்த மாதிரி தான் இருக்கும். அதே மாதிரி முன்னாடியே வந்து நிறைய ஸ்கிரீன்ஸ் வச்சிருப்பாங்க, டிவி மாதிரி வச்சிருப்பாங்க. அதில் வந்து சாமி வந்து நம்ம பார்த்துக்கிட்டே போகலாம். நம்ம இங்கே லோக்கல் நம்ம ஊர்களுக்குள்ள அந்த பழனி மலையிலையோ அந்த வெளியூர்ல கோயிலெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளை வந்து பார்க்க பார்க்க அடுத்து நகருங்க நகருங்கன்னு தள்ளி விட்டுட்டே இருப்பாங்க. அந்த அளவுக்கு இல்லாமல் இங்கே எவ்வளோ கூட்டம் வந்தாலும் நம்ம பொறுமையாக நின்று பார்த்துட்டு போகிற அளவுக்கு ஸ்பேஸ் இருக்குது. ஸோ வந்து நீங்கள் நின்று பொறுமையாக நிதானமாக சாமி கும்பிட்டு வாங்க. உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய இன்டீரியர் டிசைன்ஸ் எல்லாமே இந்த மாதிரி தான் இருக்குது. ஒவ்வொன்றுமே வந்து செதுக்கப்பட்டதாக இருக்குது. அப்போ நாங்கள் கேட்கும் பொழுது பார்த்தீங்கன்னா அங்கே ஒருத்தர் செதுக்கிட்டு இருந்தார். அவர்கிட்ட நாங்கள் கேட்டோம், இன்னும் 2-3 வருஷத்துக்கு வந்து இந்த வேலை இருக்குது அப்படின்ற மாதிரி தான் சொன்னார். இன்னும் அவ்வளோ ஒர்க் வந்து அங்கே பெண்டிங்கில் இருக்குது. ஆனாலுமே அதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மோடிஜி அவர்கள் சீக்கிரமாக வந்து இந்த கோவிலை ஓப்பன் பண்ணி மக்களுடைய பார்வைக்கு வரணும்னு சொல்லிட்டு நம்மெல்லாம் போய் பார்த்துட்டோம். அதே மாதிரி நாங்கள் வந்து போய் பார்த்துட்டு வர்றதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. சிறப்பான ஒரு தரிசனத்தையும் பண்ணிட்டு அங்கே இருக்கக்கூடிய சுற்றுப்புற சூழல், அந்த கோவிலினுடைய அழகு எப்படி இருக்குன்னு சொல்லி எல்லாமே பார்த்துட்டு வந்துட்டோம். சரி, இப்போ நம்ம சாமியினுடைய சிலை எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். நம்ம இவ்வளோ நேரம் காத்து கொண்டிருந்த ராமரினுடைய சிலை வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். இவர் வந்து குழந்தை ராமர். உங்களுடைய வேண்டுதல் என்னவா இருந்தாலும் சரி இவர் வந்து கண்டிப்பாக கொடுப்பாருன்னு சொல்லி நம்புங்க. உங்களுடைய வேண்டுதலை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் வைங்க. அதுக்கு முன்னாடி வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்து இந்த வேண்டுதலை வைங்க. ராமரை பார்த்து நல்லா வழிபாடு பண்ணிக்கோங்க. சரி, அடுத்ததா ராமர் கோவிலிருந்து நம்ம வேற என்னென்ன இடங்கள்லாம் இங்கே இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இந்த வீடியோ வந்து நம்ம முடிச்சுக்கலாம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஹனுமான் கர்ஹி அப்படின்னு சொல்லிட்டு ஹனுமான் வாழ்ந்த வீடும் அவருடைய கோவிலும் இருக்கு. ஹனுமான் கோவில் அப்புறம் ஹனுமான் வாழ்ந்த வீடு, இது ரெண்டுமே வந்து பாருங்க. அந்த கோவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். நம்ம வந்து பார்க்கறதுக்கு அந்த பெயிண்டிங் வந்து ரொம்ப கலர்ஃபுல்லாக அட்ராக்டிவாக தான் போட்டிருப்பாங்க. நம்ம கீழேருந்து நடந்து போகும்போது இந்த மாதிரி பெரிய மேட்டில் வந்து படிகளால் வந்து இந்த கோவில் வந்து கட்டியிருப்பாங்க. மேலே போனோடனே இந்த மாதிரி கலர்ஃபுல் பெயிண்டிங்கில் அந்த கோவில் வந்து அமைஞ்சிருக்கும். இப்போ வந்து அந்த ஹனுமன் கோவிலில் இருக்கக்கூடிய அந்த ஹனுமன் சிலையை பார்க்கலாம். இப்படிதான் இருக்கும். இந்த மாதிரி ஹனுமன் சிலை இந்த மாதிரி தான் வச்சிருப்பாங்க. இவரையும் பார்த்து ப்ரே பண்ணிக்கோங்க. ராமரை பார்த்து முடிச்ச கையோட ஹனுமனையும் பார்த்து ப்ரே பண்ணிக்கோங்க. அடுத்து வேற என்ன பிளேஸ் பார்க்கலாம் அப்படின்னா கனக் பவன் அப்படின்னு சொல்லி ஒரு பிளேஸ் இருக்கு. இந்த கோவில்லையும் வந்து பாத்தீங்கன்னா சுவாமி வழிபாடு பண்ற மாதிரியான ஒரு கோவில் இருக்கு. அடுத்து வந்து நாகேஸ்வரநாத் டெம்பிள் இருக்கு. இங்க வந்து சிவன் கோவில் இது. இங்க வந்து சிவலிங்கம் வச்சு வழிபாடு பண்ணுவாங்க. ரொம்ப சின்னதா ஒரு சிவலிங்கம் இருக்கும், இந்த மாதிரி தான் இருக்கும். இதையும் வந்து பார்த்து வழிபாடு பண்ணுங்க. அடுத்தது ராமரனுடைய அப்பாவான தசரதன், அவருடைய கோவில் வந்து தசரத் பவன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கோவிலும் வந்து இங்க இருக்கு. உங்களுக்கு இது எல்லாமே பார்க்கறதுக்கு டைமிங் இருந்தது அப்படின்னா அதெல்லாம் பாருங்க. ஒரு நாள்ல வந்து இது எல்லாமே பார்க்க முடியாது, டைம் ஆயிரும். 2 நாளுக்கு உங்களுக்கு டைம் இருந்தது அப்படின்னா இது எல்லா பிளேஸுமே நீங்க அயோத்தியால சுத்தி பார்த்துடலாம். டோட்டலா வந்து அயோத்தியா கோவில் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம வீட்டிலிருந்தே பார்க்கறதுக்கு உண்டான அளவுக்கு நான் வீடியோ கவரேஜ் பண்ணி போட்டிருக்கேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறேன். இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க. இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம தான் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ வந்து உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் வந்து ஷேர் பண்ணுங்க. அவங்க வந்து அவங்களாகட்டும் நீங்களாகட்டும் கோயிலுக்கு போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை பார்த்துட்டு இந்த இடங்கள் வந்து இருக்கு அப்படின்றத தெரிஞ்சு வச்சுட்டு போனீங்கன்னா நீங்க வந்து ஒரு கைட் பண்ணி கோயிலுக்கு போயிட்டு வர்றதுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும். ஸோ வந்து இந்த வீடியோ ஃபுல்லா பார்த்துட்டு அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இது போன்ற வேற ஒரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். என் பெயர் விஜய் பிரபாகர். நன்றி, வணக்கம்.